Hi guys, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு புது அம்ரித் பாரத் ட்ரெயின் வரப்போகுது. இந்த அம்ரித் பாரத் ட்ரெயினை பீகாரில் இருக்க ஜோக்பானிலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஈரோடு வரைக்கும் ரன் பண்ண போகிறாங்க. இந்த ட்ரெயின் ஃபஸ்ட்டு ஈரோடுலேருந்து ஜோக்பானிக்கு செப்டம்பர் 25லேருந்து ரன் பண்ண போகிறாங்க. ஜோக்பானிலேருந்து ஈரோட்டுக்கு செப்டம்பர் 28ஆந்தேதியிலேருந்து ரன் பண்ண போகிறாங்க. இது ஒரு permanent weekly express train guys, special train கிடையாது. First train number 16601 Erode to Jogbani Amrit Bharat Express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஈரோட்லேருந்து காலையில் 8:10க்கு எடுப்பாங்க. ஜோக்பானிக்கு இந்த ட்ரெயின் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நைட்டு 7 மணிக்கு போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number 16602 Jogbani to Erode Amrit Bharat Express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஜோக்பானிலேருந்து ஈவினிங் 3:15க்கு எடுப்பாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் 7:20க்கு ஈரோடு வந்து ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட Coach Composition எப்படி இருக்கும்னா 8 ஸ்லீப்பர், 11 அன்ரிசர்வ்டு, 2 SLRD, ஒரு பேண்ட்ரி கார் இருக்கும் கைஸ். 11 அன்ரிசர்வ்டு எந்த ட்ரெயின்லையாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த ட்ரெயினில் தான் ஃபஸ்ட் டைம் இருக்குது. இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடுலேருந்து சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், நாயுடுபேட்டை, கூடூர், ஓங்கோல், விஜயவாடா, வாராங்கல், பல்லாஷா, Nagpur, Itarsi, Jabalpur, Prayagraj, Danapur வழியாக இந்த ட்ரெயின் வந்து Jogbani போய் ரீச் ஆகுது. Train number 16601 Erode to Jogbani Amrit Bharat Express. இந்த ட்ரெயினை ஈரோடுலேருந்து காலையில் 8:10க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் சேலமுக்கு காலையில் 9:02க்கு வந்து, ஜோலார்பேட்டைக்கு 10:48க்கு வந்து, காட்பாடிக்கு 11:55க்கு வந்து, பெரம்பூருக்கு 1:45க்கு வந்து, நாயுடுபேட்டைக்கு 4:08க்கு வந்து, கூடூருக்கு 6:40க்கு வந்து, விஜயவாடாக்கு நைட்டு 9:15க்கு வந்து, வாராங்கலுக்கு நைட்டு 12:53க்கு வந்து, பல்லாசாக்கு அடுத்த நாள் காலையில் 6:10க்கு வந்து, நாக்பூருக்கு 9:20க்கு வந்து, இட்ராசிக்கு ஈவினிங் 3 மணிக்கு வந்து, ஜபல்பூருக்கு 6:15க்கு வந்து, பிரயாக்ராஜுக்கு அடுத்த நாள் காலையில் 1:30க்கு வந்து, தானாப்பூருக்கு காலையில் 8:40க்கு வந்து, ஜோக்பானிக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நைட்டு 7 மணிக்கு போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number 16602 Jogbani to Erode Amrit Bharat Express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஜோக்பானிலேருந்து ஈவினிங் 3:15க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் தானாப்பூருக்கு அடுத்த நாள் காலையில் 1:13க்கு வந்து, பிரயாக்ராஜுக்கு 8:20க்கு வந்து, ஜபல்பூருக்கு அன்னைக்கு ஈவினிங் 5:40க்கு வந்து, இட்ராசிக்கு 10:15க்கு வந்து, பல்லாசாக்கு அடுத்த நாள் காலையில் 7:05க்கு வந்து, வாராங்கலுக்கு 10:58க்கு வந்து, விஜயவாடாவுக்கு மத்தியானம் 2:40க்கு வந்து, ஓங்கோலுக்கு 5:03க்கு வந்து, கூடூருக்கு 7:50க்கு வந்து, நாயுடுபேட்டைக்கு 8:58க்கு வந்து, பெரம்பூருக்கு நைட்டு 11:20க்கு வந்து, அரக்கோணம்க்கு அடுத்த நாள் காலையில் 12:13க்கு வந்து, காட்பாடிக்கு 1:45க்கு வந்து, ஜோலார்பேட்டைக்கு 3:25க்கு வந்து, சேலமுக்கு 5:27க்கு வந்து, லாஸ்ட்டாக அதோட டெஸ்டினேஷனான ஈரோடுக்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் 7:20க்கு வந்து ரீச் ஆயிரும். இது தாங்க நம்ம தமிழ்நாட்டில் விட போகிற ஒரு புது அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு. இந்த ட்ரெயினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்தெந்த ரூட்டுக்கெல்லாம் அம்ரித் பாரத் ட்ரெயின் வந்தால் நல்லாயிருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்பெசிஃபிக்காக நான் எதிர்பார்க்குறது நம்ம மெயின் லைன், அதாவது விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி லைனில் ஒரு அம்ரித் பாரத் ட்ரெயின் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு எந்த ரூட்டில் அம்ரித் பாரத் ட்ரெயின் வந்தால் நல்லாயிருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.